வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் துபாயில் ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனோட ஜாப் வேகன்சி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. பயனுள்ள தகவல் உங்களுக்கு வந்து சேரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கண்டினியூவாக வீடியோ அப்டேட் பண்ணுறேன், சிவில் ரிலேட்டடான வீடியோ.
இன்றைக்கு துபாயில் தங்கத்தோட நிலவரம் 24 கேரட்டு 334 கிராம்ஸு 75 ஃபில்ஸு, 22 கேரட்டு 320 grams 75 fils. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸுக்கு 23 ரூபா 81 பைசா. இன்றைக்கு ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் பிளானிங் மேனேஜரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 17 years to 20 years Gulf experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லேயும் லக்ஸுரி வில்லாவிலையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் மெயில் பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் ப்ராஜெக்ட் மேனேஜரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 17 to 21 years Gulf experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லையும் வில்லா ப்ராஜெக்ட்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க ஹெச்ஆர் மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 17 to 21 years experience இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லையும் லக்ஸுரி வில்லாவிலையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் commercial manager, job location துபாயில். எம்பிஏ முடிச்சிருக்கணும். 17 to 21 years Gulf experience இருக்கணும். கமர்ஷியல் டீமில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது. இதில் மெயில் பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் posting AGM, job location QS department, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 17 to 21 years Gulf experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங் அல்லது லக்ஸுரி வில்லாவில் மஸ்ட்டாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது. இதில் ட்ரை பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் posting AGM, plant and equipment department, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 17 to 21 years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லையும் லக்ஸுரி வில்லாவிலையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் posting head of the planner, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் பிரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்.
17 to 21 years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லையும் வில்லா ப்ராஜெக்ட்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, இதில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் logistic foreman, 5 years Gulf experience இருக்கணும். 9ஆம் தேதி காலையில் 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் இன்டர்வியூ. அல்கூஸில் இன்டர்வியூ. மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணி பாருங்கள். ரெஸ்யூமு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டும் கரண்ட் கம்பெனியோட பே ஸ்லிப்பும் எடுத்துகிட்டு போங்க. ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் logistic coordinator, 5 years experience இருக்கணும். 9ஆம் தேதி காலையில் 9 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் அல்கூஸில் மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். பிபிஆர் கோடும் இருக்குது, ஸ்கேன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் posting logistic supervisor, job location துபாயில். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 9ஆம் தேதி காலையில் 9 மணி வரைக்கும், 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் இன்டர்வியூ. அல்கூஸில் இன்டர்வியூ. மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸ்ஸு ப்ளஸ் பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு டேரெக்டாக போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். ரெசியூமை மறக்காமல் எடுத்துகிட்டு போங்க. ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் எம்இபி டிவிஷனில் job requirement, MEP project manager, job location துபாயில். BE mechanical engineer, electrical engineer இருக்கணும். 15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் construction manager, MEP construction manager, job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 15 to 20 years Gulf experience. High-rise பில்டிங்லையும் luxury வில்லாவிலையும் construction மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் ட்ரை பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் posting commercial manager, MEP commercial manager, job location துபாயில். எம்பிஏ முடிச்சிருக்கணும், அக்கௌண்டன்ட்னு முடிச்சிருக்கணும், ஃபைனான்ஸில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 15 year to 20 years experience இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணி அட்டன் பண்ணி பாருங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் posting senior project engineer, AC ductile work பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 9 to 13 years experience இருக்கணும். ஹெச்டிலையும் டக்டில் ஒர்க் பண்ண எம்இபி சீனியர் இன்ஜினியரு. மென்ஷன் பண்ணியிருக்க பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணுங்கள். Posting senior project engineer, plumbing department, job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும்.
9 to 13 years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லேயும் லக்ஸுரி வில்லாவிலையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இதில் குவாலிஃபையான ப்ளம்பிங் இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்க பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணுங்கள். Posting senior project engineer, MEP senior project engineer, job location துபாயில். BE plumbing, BE electrical engineering முடிச்சிருக்கணும். 9 to 13 years experience இருக்கணும். பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். போஸ்ட் ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் MEP QC engineer, job location துபாயில். பிஇ அல்லது பிடெக்கு எம்இபியில் கியூசி இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக அல்லது மெக்கானிக்கல் இன்ஜினியராகவும் இருக்கலாம். 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹை ரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் electrical site engineer, MEP division, job location துபாயில். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் அல்லது டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 to 7 years Gulf experience இருக்கணும். ஹை ரைஸ் பில்டிங்லேயும் லக்ஸுரி வில்லாவிலையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் site engineer, plumbing site engineer, job location துபாயில். பிஇ எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கல் இன்ஜினியராகவும் இருக்கலாம். இல்லைன்னா ப்ளம்பிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள பர்சனாக இருக்கணும். 5 to 7 years experience இருக்கணும். ஹை ரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணுங்கள். Posting HVAC site engineer, job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர் அல்லது டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 to 7 years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் high rise பில்டிங்லேயும் experience இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க குவாலிஃபையான பர்சன் பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். Posting store keeper, MEP store keeper, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருந்துருக்கலாம். ஆனால் ஸ்டோர் கீப்பராக ஒர்க் பண்ண எம்இபி டிவிஷனில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்கா பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு உங்களோட ரெஸ்யூமை அப்டேட் பண்ணுங்கள். ஷெட்யூல் பண்ணுற டைமில் இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் posting procurement engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 8 to 10 years experience இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். பிபிஆர் கோடும் இருக்குது. இதில் ரெசியூமை அப்டேட் பண்ணுங்கள். மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் senior planning engineer, infrastructure ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ அல்லது பிடெக் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 8 to 10 years Gulf experience இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். பிபிஆர் கோடையும் யூஸ் பண்ணி பாருங்கள்.
போஸ்டிங்கு சீனியர் டெக்னிக்கல் இன்ஜினியரு infrastructure ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ அல்லது பிடெக் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 8 to 10 years experience இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் போஸ்டிங்கு கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில். ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ அல்லது பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 15 to 17 years Gulf experience இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் மெயில் பண்ணுங்கள். பிபிஆர் கோடும் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் ஹெச்எஸ் ஆஃபீஸரு. ஜாப் லொக்கேஷனு துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். டிப்ளமோ அல்லது முடிச்சிருக்கணும். ஓஷோ, நெபோஸ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சர்டிஃபிகேட் ரிசீவ் வச்சுருக்கணும். 5 to 7 years experience இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்டேட் பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் junior HS officer. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேஃப்டி ரிலேட்டடான டிப்ளமோ கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கணும். ஓஷோ, நெபோஸ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஒரு வருஷத்துலேருந்து 2 வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இல்லை ஃப்ரெஷரும் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் சேஃப்டி ஆஃபீஸரு மெயின்டெனன்ஸ் டீமில். ஜாப் லொக்கேஷனு துபாயில். எனி டிகிரி முடிச்சிடணும் அல்லது டிப்ளமோ, ஓஷோ, நெபோஸ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியரு. ஜாப் லொக்கேஷனு துபாயில். டிப்ளமோ சிவில் அல்லது எனி டிகிரி முடிச்சிருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். மெயின்டெனன்ஸில் ஒர்க் பண்ண பர்சன், மார்பிள் டைலில் ரீப்ளேஸ்மெண்ட்டில் ஒர்க் பண்ண பர்சன் ஸ்கேன் பண்ணிவிட்டு இதில் அட்டன் பண்ணி பாருங்கள் இன்டர்வியூ. ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் procurement engineer, productive engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சுக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். இதில் குவாலிஃபையான இன்ஜினியர் மென்ஷன் பண்ணியிருக்க பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு உங்களை ரெஸ்யூமையும் அப்டேட் பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் productive planning engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். டிராயிங் சப்மிஷன் ப்ளஸ் டெக்னிக்கல் ஃபீல்ட்லேயும் ஒர்க் பண்ண பர்சன் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் துபாயில் இப்போ விசிட் விசாவில் வந்துட்டு கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா சோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் ஜாப் ரெக்யூர்மெண்ட் இருக்குது.
இவங்களோட வெப்சைட்லேயும் போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு டைரெக்டாக நீங்கள் அப்டேட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரிவ்யூ இருக்கும். நீங்கள் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள பர்சனாக இருந்தீங்கன்னா ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் வெப்சைட்டில் கூட நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். உங்களோட ரெஸ்யூமை கிளியராக இருந்ததுன்னா அவங்க உங்களோட ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு குவாலிஃபையான இன்ஜினியர்ஸ் அவங்களுக்கு தேவைப்படுறாங்க. அது மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபோர்மேனும் தேவைப்படுறாங்க. நீங்கள் இன்டர்வியூ மிஸ் ஆனாலும் நீங்கள் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுங்கள்.
ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் ஹார்ட்லேண்ட் 2 அவங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் நாமினேட் ஆயிருக்கு. அதனால் ரெக்யர்மெண்ட்டு இவங்க அதிகமாக ஹையர் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் ரசல் கோர்லேயும் இவங்களுக்கு ப்ராஜெக்ட் இருக்குது. துபாயில் ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் ஜாப் வேக்கன்சி அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஷோபா
உங்களுக்கு சிவில் ரிலேட்டடான வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனல்லையே நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு அதுலேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பயனுள்ள தகவல் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவலை மற்றவங்களுக்கு பகிர்றது மூலமாக உங்களுக்கு நன்மை வந்து சேரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, உங்களுக்கு பயன் இல்லை, பட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயனுள்ளதாக இருக்கும். யாருக்கு இது பயனுள்ளதாக தெரிஞ்சால் மறக்காமல் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இது பயன் இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.